இன்னைக்கு குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஜெ- ஜெர்மன் ஷெப்பர்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு குட்டி வந்திருக்கு. இந்த பக்கம் டாபர் மேனு. வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே ஜெர்மன் ஷெப்பர்டு அப்படியே குட்டியை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம் அண்ணா, இது பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேபிள் கலர்ண்ணா.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க. ஆ
மேல் அப்பா வந்து சேபிளுங்கண்ணா, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் டேனுங்கண்ணா.
சரி சரிங்க. Black and tan.
ஆமாண்ணா. நாலு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா சேபிள் கலரில் வந்துருக்குங்கண்ணா.
Okay okay. ஆ
மேல் ஃபீமேல் இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பிளாக் அண்ட் டேன்லேயும் மூணு குட்டி இருக்குங்கண்ணா.
ஓகே, பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாமா இந்த குட்டியை?
பார்த்து வாங்கிக்கலாண்ணா.
ஓகே ஓகே. பேரண்ட்ஸ் கா நீங்களே காட்டுறீங்களா இல்லை பேரண்ட்ஸ் அங்கே இருக்கு வீடியோ அனுப்பிக்கலாமா?
வீடியோ அனுப்பிக்கலாண்ணா. லாங்கில் இருக்கவங்களுக்கு வீடியோ அனுப்பிக்கலாண்ணா.
சரிங்க, பார்த்துக்கலாம்.
நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஆ, குட்டி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்கண்ணா மேலு.
ஆ மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்களா?
ஆமாண்ணா, மேலுங்கண்ணா.
சரி சரி.
ஃபீமேல் வந்து பதினோருவா வருதுங்கண்ணா.
ஃபீமேலுங்க ஃபைன் பதினோரு ரூபா வருதா? இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு இதுக்கு?
ஆமாம் அண்ணா, அதான் புஷ்கோட்டுங்கண்ணா, நல்ல குவாலிட்டியானது. பேரண்ட்லாம் நல்லா ஹெவி சைஸு, ஹெவி போனுங்கண்ணா.
சரிங்க.
ஸோ அந்த மாதிரி குவாலிட்டி பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா பதினெட்டு ரூபா வரலும் போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஹெவி போனு. சரி சரிண்ணா. சரி,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக பண்ணலாம்.
பண்ணலாங்கண்ணா.
சரி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Eight three double four six one two three three seven.
ம் இந்த நம்பருக்கு.